அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அத்யாத்ம ராமாயணத்தில் பாலகாண்டம் மூன்றாவது சர்க்கம் வரைக்கும் பார்த்தோம். இனி நாலாவது சர்க்கம். தசரத மகாராஜன் ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் முதலிய தன் பிள்ளைகளுடன் செங்கோல் கோணாது ராஜ்ய பரிபாலனம் செய்து வரும் காலத்தில் ஒரு நாள் விஸ்வாமித்திர முனிவர் பரமாத்மாவே தன்னுடைய மாயையால் ராமனாக அவதாரம் செய்திருக்கிறார் என்பதை அறிந்து அவரை பார்க்க அயோத்திக்கு வந்தார். தசரத மகாராஜன் அவரை முறைப்படி பூஜித்து பக்தியோடு வணங்கி அவரை வீற்றிருக்கச் செய்தார். விஸ்வாமித்திரர் தசரத மகாராஜனை நோக்கி, ஓ ராஜனே, நான் தேவர்களையும் பித்ருக்களையும் உத்தேசித்து யாகம் செய்ய முயற்சிக்கையில் மாரீசன், சுபாகு என்ற இரண்டு அரக்கர்களும் அவ்விருவருடன் சஞ்சரிக்கும் அநேக ராட்சசர்களும் அந்த யாகத்துக்கு இடைஞ்சல்கள் செய்து வருகிறார்கள். எங்களை போன்ற ரிஷிகளுக்கு இடையூறு ஏற்பட்டால் புகலிடம் சக்கரவர்த்திகளாகிய நீர்தானே. ஆகையால் அவர்களை வதம் செய்ய இளையவனாகிய லக்ஷ்மணனுடன் மூத்த குமாரனாகிய ராமனை என்னுடன் அனுப்புவும். அதனால் உமக்கு நன்மை உண்டாகும். உமக்கு சந்தேகம் உண்டாகுமானால் உமது குருவாகிய வசிஷ்டரிடம் ஆலோசனை செய்து கொண்டு அனுப்பும் என்றார். இதை கேட்ட தசரதனுக்கு மார்பின் மீது எரியப்பட்ட வேலாயுதத்தினால் உண்டாகும் புண்ணில் அக்னியை கொட்டியது போன்ற துயரம் ஏற்பட வசிஷ்டரை நோக்கி, நான் இதற்கு என்ன செய்வேன்? ராமனை அனுப்புவதற்கு மனம் சம்மதிக்கவில்லையே. பல வருடங்கள் புத்திரனில்லாமல் புத்திர காமேஷ்டியாகம் பண்ணி தேவர்களுக்கு சமமான 4 புத்திரர்களை அடைந்தேன். அந்நால்வருள் ராமன் எனக்கு மிக பிரியமுள்ளவன். அவனை முனிவர் பின் அனுப்பிவிட்டு நான் உயிருடன் இருக்க மாட்டேன். ஆனால் விஸ்வாமித்திரர் எனக்கு நிச்சயம் சாபம் கொடுப்பார். இதற்கு தாங்கள்தான் ஒரு மார்க்கம் தேட வேண்டும் என்று கேட்டார். இதை கேட்ட வசிஷ்டர், அரசனே, முன்பு நடந்த ஒரு தேவ ரகசியத்தை கேளும். அதாவது ராமன் இப்போது உமக்கு புத்திரனாயிருந்த போதிலும் அவன் மானிடன் அல்ல. சாட்சாத் பரமாத்மாவே ராமனாக அவதாரம் செய்திருக்கிறார். பிரம்மதேவர் முன்பு பூமி பாரத்தை நீக்குவதற்காக மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்தார். அதற்கு இணங்கி பகவான் உம்முடைய கிரகத்தில் கௌசலையிடம் புத்திரனாக அவதரித்திருக்கிறார். மேலும் நீர் முன் ஜென்மத்தில் பிரம்மதேவர் புத்திரராக கஷ்யப பிரஜாபதியாக இருந்தவர். கௌசல்யை முன் ஜென்மத்தில் தேவர்களுக்கு தாயாகிய அதிதி தேவியாக இருந்தவள். நீங்கள் இருவரும் மகாவிஷ்ணுவை நோக்கி வெகு காலம் வரை கடுமையான தவம் செய்தீர்கள். அப்பொழுது பக்த வத்சலரும் பிரசன்னமாகி உமது கோரிக்கை என்னவென்று கேட்டார். அப்போது நீங்கள் அந்த தாமோதரனே உங்களுக்கு புத்திரனாக வர வேண்டும் என்று வேண்டினீர். பகவான் அவ்வாக்கை நிறைவேற்றி இப்போது உம்மிடம் புத்திரனாக பிறந்திருக்கிறார். அந்த பகவான் தான் ராமன். ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக வந்திருக்கிறார். அந்த நாராயணனுடைய சங்கு சக்கரங்கள் இரண்டும் பரத சத்ருக்னர்களாக அவதாரம் செய்திருக்கின்றனர். மேலும் யோக மாயையானது ஜனக மகாராஜனின் குமாரியாக சீதாதேவியாக அவதாரம் செய்திருக்கிறார். விஸ்வாமித்திர முனிவரும் ஜானகியை ராமனுடன் சேர்க்கவே இங்கு வந்திருக்கிறார். அரசனே, இவ்விஷயம் மிகவும் ரகசியமானது. எப்போதும் யாரிடமும் சொல்லக்கூடாது. ஆகையால் மகிழ்ச்சியான மனதுடன் விஸ்வாமித்திரரை பூஜித்து ராமலக்ஷ்மணரை அனுப்பவும் என்று வசிஷ்டர் சொல்கிறார். இதை கேட்ட தசரத மகாராஜன் மிக சந்தோஷமடைந்து ராமலட்சுமணர்களை அழைத்து தழுவி உச்சி மோந்து கையை பிடித்து விஸ்வாமித்திரரிடம் கொடுத்தார். வில், அம்பராத்தூணி, பாணம், உடைவாள் இவைகளை தரித்து ராமலக்ஷ்மணர் புறப்பட்டனர். விஸ்வாமித்திரர் கொஞ்ச தூரம் சென்றவுடன் அவர்களுக்கு பலா அதிபலா என்ற இரண்டு மந்திரங்களையும் உபதேசம் செய்தார். அந்த மந்திர பலத்தால் பசி, சிரமம் முதலிய தாபங்கள் அவர்களுக்கு உண்டாகவில்லை. அவர்கள் மூவரும் பிறகு கங்கா நதியை தாண்டி தாடகையின் வனம் வந்தார்கள். அப்போது விஸ்வாமித்திரர், ராமா, இங்கு தாடகை என்ற ஒரு ராட்சசி இருக்கிறாள். அவள் தன் இஷ்டப்படியான ரூபங்களை எடுத்து உலகம் யாவற்றையும் உபத்திரவம் செய்கிறாள். அவளை வதம் செய்ய வேண்டும் என்றார். ராமனும் அவ்விதமே செய்கிறேன் என்று கூறி தன் வில்லை எடுத்து நாணேற்றி ஓங்காரம் செய்தார். அந்த ஓம்காரமானது அந்த வனம் முழுவதும் பரவ அதை கேட்ட தாடகை பயங்கரமான ரூபத்துடன் கோபாவேசமாக எதிர்த்தோடி வர ராமர் அத்தாடகையின் மார்பில் விரைவாக ஒரு பானப்பிரயோகம் பண்ணினார். அப்பாணம் அத்தாடகையின் மார்பை பிளக்க மார்பிலிருந்து வரும் உதிரமானது அவ்வனமெங்கும் நதியாய் ஓட அத்தாடகை கோரமான ரூபத்துடன் பூமியில் விழுந்தாள். இந்த தாடகை நிஜத்தில் ஒரு யட்சஸ்திரீ. ஒரு சாபத்தால் இப்படி அரக்கத்தன்மை அடைந்தாள். ராம அனுகிரகத்தால் இப்போது சாபத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் யட்சஸ்திரீயாக அழகிய வடிவெடுத்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை நமஸ்கரித்து ஸ்வர்கலோகம் சென்றாள். இதை பார்த்த விஸ்வாமித்திரர் மிகவும் சந்தோஷமடைந்து தன்னிடத்தில் உள்ள ரகசிய மந்திரங்களுடன் கூடிய அஸ்திரங்கள் யாவற்றையும் ராமருக்கு உபதேசித்தார். இத்துடன் நாலாவது சர்க்கம் முடிந்தது. இனி ஐந்தாவது சர்க்கம். விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணர் இம்மூவரும் அடுத்து சித்தாசிரமம் வந்தார்கள். அந்த ஆசிரமத்தில் வாசம் செய்யும் ரிஷிகள் விஸ்வாமித்திரரின் ஆக்ஞைப்படி ராமலக்ஷ்மணருக்கு விதிப்படி பூஜைகள் செய்தார்கள். பிறகு விஸ்வாமித்திரர் மற்ற முனிவர்களுடன் சேர்ந்து யாகம் செய்யத் தொடங்கினர். அப்போது இஷ்டப்படி உருவம் எடுக்கக்கூடியவர்களும் ரத்தம், எலும்பு இவைகளை யாக மத்தியில் கொண்டு வந்து நிரப்பி யாகத்துக்கு இடையூறு செய்யும் சுபாகு, மாரீசன் இருவரும் வருகிறார்கள். அவர்களை கண்ட ஸ்ரீராமரும் வில்லை வளைத்து இரண்டு திவ்ய அஸ்திரங்களை தொடுத்து மந்திர உச்சாடனம் செய்து அவ்விரு அரக்கர்களுக்கும் தனித்தனியாக இலக்கு வைத்து காது வரையிலும் இழுத்து பிரயோகம் செய்தார். அவ்விரு பாணங்களில் ஒரு பாணமாகிய வாயுவாஸ்திரம் மாரீசனை எடுத்து சுழற்றி சமுத்திரத்தில் 100 யோஜனைக்கு அப்பால் விழும்படி செய்தது. மற்றொரு பாணமாகிய அக்னி அஸ்திரம் சுபாகுவை கொளுத்தி நிர்மூலமாக்கிற்று. அவ்விரு அரக்கர்களுடன் இருந்த மற்ற ராட்சசர்களையும் லக்ஷ்மணர் கொன்று முடித்தார். தேவர்கள் ராமலக்ஷ்மணர்கள் மீது புஷ்பமாரி பொழிந்தனர். சித்தர்கள் ஸ்தோத்திரம் செய்தார்கள். விஸ்வாமித்திரரும் மிகவும் ஆனந்தமாய் ராமலக்ஷ்மணரை அருகழைத்து அவ்விருவருக்கும் உபசாரம் சொல்லிய பின் பழம் முதலியவற்றால் போஜனம் செய்வித்து புராணத்தில் கூறப்பட்டுள்ள இனிமையான கதைகளை பேசிக்கொண்டு 3 தினங்கள் எல்லோரும் அங்கேயே இருந்தார்கள். நான்காவது நாளில் விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து, விதேக வம்சத்தர்களால் ஆளப்பட்டு வரும் மிதிலை பட்டணத்தில் ஜனக மகாராஜன் செய்யும் யாகத்தை பார்க்கப் போகிறோம். அந்த மிதிலையில் பரமசிவனால் கொடுக்கப்பட்ட வில் இருக்கிறது, மிகவும் வலுவானது. ஜனக மகாராஜனால் பூஜிக்கப்பட்ட அந்த வில்லை நீர் பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். ஸ்ரீராமரும் அவ்விதமே என்று கூற மூவரும் புறப்படுகின்றனர். வழியில் கங்கை நதிக்கு சமீபத்தில் மிகவும் புஷ்பங்களும் கனிகளும் தரும் மரங்களும் நிறைந்த கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றனர். அந்த ஆசிரமம் யாருடையது என்று ராமர் கேட்க விஸ்வாமித்திரர் அதை பற்றி சொல்கிறார். முன்பு மிகவும் தபஸ்வியான கௌதம முனிவரும் அவரது மனைவி அகலிகையும் இங்கு வசித்து வந்தனர். தேவேந்திரன் அகலிகையை அடையும் எண்ணமுடன் ஒரு சமயம் கௌதமர் வெளியில் சென்றிருக்க கௌதமரை போன்று வடிவம் கொண்டு அகலிகையிடம் வருகிறான். அச்சமயம் கௌதம முனிவரும் வந்து தன்னுருவத்துடன் எதிரே நிற்கும் இந்திரன் மீது கோபம் கொண்டு சபித்தார். அகலிகையையும் கல்லாக கடவது என்று சாபமிட்டார். அகலிகை மனம் வருந்தி கௌதமர் திருவடியை வணங்கி தனக்கு சாப விமோச்சனம் வேண்டும் என்று வணங்க, காருண்யம் பொருந்திய கௌதமர் அவளை நோக்கி, அநேகமாயிரம் வருஷங்கள் சென்ற பின்பு மேன்மை பொருந்திய தசரத குமாரராகிய நாராயணராகிய ராமர் தம்பி லக்ஷ்மணருடன் இங்கு வரப்போகிறார். அப்பொழுது அவர் கால் துகள்பட நீ கல்லுருவம் நீங்கி பெண்ணுருவம் பெறுவாய் என்று கூறினார். பின் விஸ்வாமித்திரர் ஸ்ரீராமனை கையை பிடித்து அழைத்து கொண்டு போய் கல்லுருவாய் கடும் தவம் செய்து கொண்டிருக்கும் அகலிகையை காண்பிக்க ஸ்ரீராமர் கற்சிலை அருகே சென்று அவர் கால் துகள் அச்சிலையின் மீது படவே அகலிகை கற்சிலை உருவம் நீங்கி தன் சொரூபமடைந்து வெளிப்பட்டாள். அவளிடம் தான் ராமன் என்று தெரிவித்தார். கௌதம முனிவரின் கட்டளையை நினைவில் கொண்டு அகலிகை ஸ்ரீராமரை பரம்பொருளாகிய நாராயணன் என்று அறிந்து அர்க்யம் முதலியவற்றால் பூஜித்து, நான் செய்த பாக்கியத்தை எவ்வாறு வர்ணிக்க முடியும்? எந்த பகவானுடைய பாதார விந்தங்கள் வேதங்களால் தேடக்கூடியதோ அந்த மகாத்மாவாகிய உம்மை காணும் பேறு பெற்றேன். உம்மை சரணமாக அடைகிறேன். சம்சார பயத்தை போக்குகிறவரும் கோடி சூரியனுக்கு சமானமானவரும் தம்பி லக்ஷ்மணருடன் கூடியவருமாகிய ஸ்ரீராமனை நான் ஸ்தோத்திரம் செய்கிறேன் என்று நமஸ்கரித்து தன் கணவர் கௌதமரின் இருப்பிடம் செல்கிறாள். அகலிகை துதிப்பதா சொல்ற இந்த ஸ்லோகங்களை 18 ஸ்லோகங்களா சொல்லப்பட்டிருக்கு. ரொம்பவும் நன்மைகளை தரக்கூடியதா 5 ஸ்லோகங்கள் பல ஸ்துதியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதோட 5வது சர்க்கம் முடியறது. அடுத்து 6வது சர்க்கம். விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணருடன் மிதிலை நகரத்தில் ரிஷிகளின் பர்ணசாலைக்கு செல்கிறார். ஜனக மகாராஜன் விஸ்வாமித்திரரின் வரவை கேட்டு சந்தோஷமடைந்து நமஸ்கரித்து பூஜித்து உபசரித்தார். பிறகு ஜனக மகாராஜன் விஸ்வாமித்திர முனிவருடன் சந்திர சூரியர்களைப் போல் சர்வ லட்சணமும் பொருந்திய ராமலக்ஷ்மணர்களை பார்த்து, இவ்விரு குமாரரும் யாருடைய புத்திரர்கள்? நரநாராயணர்களைப் போல் தோன்றுகிறார்களே, இவர்களை பற்றி எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டார். இதை கேட்ட விஸ்வாமித்திரர் ஆனந்தமடைந்து ஜனக மகாராஜனை பார்த்து, ஓ மகாராஜனே, இவ்விரு குழந்தைகளும் தசரத மகாராஜரின் குமாரர்கள், சகோதரர்கள். இவர்களில் மூத்தவர் பெயர் ராமர், இளையவர் பெயர் லக்ஷ்மணர். இவர்களின் தந்தை தசரத சக்கரவர்த்தியின் அனுமதியின் பேரில் அயோத்தியிலிருந்து நான் செய்த யாகத்தினை அரக்கர்களிடமிருந்து காப்பதற்காக இவ்விரு குமாரர்களையும் அழைத்து வந்தேன். சொல்லற்கரிய பராக்கிரமமுள்ள இந்த ராகவன் க்ஷணப்பொழுதில் தாடகையை தன் பாணத்தால் வீழ்த்தினார். பிறகு மாரீசனையும் சுபாகுவையும் வீழ்த்தினார். மற்ற ராட்சசர்கள் அனைவரையும் இவர் தம்பி லக்ஷ்மணர் வதம் செய்தார். இந்த மகானுபாகவனாகிய ராமன் தன்னுடைய பாதார விந்தத்தின் தூளியால் கௌதமாசிரமத்தில் வெகுநாளாய் கல்லுருவாயிருந்த மங்கை கௌதம பத்தினி அகலிகையின் சாபம் நீக்கினார். இப்போது உம்முடைய கிரகத்தில் இருக்கும் பரமசிவன் வில்லை மற்ற தேசத்து அரசர்கள் யாவரும் வந்து பார்த்து அசைக்க முடியாது பூஜித்து போயினர் என்று கேள்விப்பட்டு அந்த வில்லை பார்க்க மிக்க விருப்பத்துடன் இவ்விடம் வந்திருக்கிறார். ஆகையால் அதை ராமருக்கு கொண்டு வந்து காண்பிக்க வேண்டும் என்று கூறினார். இவ்விதம் விஸ்வாமித்திரர் உரைத்தவுடன் மிகுதியான கௌரவத்துடன் ஜனகர் ராமலக்ஷ்மணர்களை பூஜித்து தன் மந்திரியிடம் வில்லை எடுத்து வருமாறு பணித்தார். மேலும் ஜனக மகாராஜன் விஸ்வாமித்திரரை பார்த்து, முனிவரே, ராமன் அவ்வில்லை கையில் எடுத்து வளைத்து நாணேற்றுவானாகில் என் அருமை புதல்வியாகிய ஜானகியை இந்த ராகவனுக்கு கொடுக்க விரும்புகிறேன் என்றார். அந்த மங்களகரமான சொல்லை கேட்ட விஸ்வாமித்திர முனிவரும் புன்னகையுடன் ஸ்ரீராமனை கடைக்கண்ணால் பார்த்துவிட்டு, ஓ மகாராஜனே, உம்முடைய சிறந்த அறிவிற்கு தகுந்த வார்த்தை கூறினீர் என்றார். அச்சமயம் 5000 பலசாலிகள் ஒருங்கு கூடி அந்த வில்லை கொண்டு வந்து சேர்த்தார்கள். வீரமணிகள் கட்டியதும் ரத்னங்கள் வஸ்திரங்கள் இவைகளால் அலங்கரிக்கப்பட்ட வில்லை ஸ்ரீராமருக்கு காண்பித்தார்கள். ராமன் வில்லை பார்த்து விளையாட்டாக இடது கையால் கோதண்டத்தை அசைத்து அந்த வில்லை கையில் எடுத்து வளைத்து நாணேற்றும் போது பரமசிவனின் பினாகம் என்ற அந்த வில் 2 துண்டுகளாக முறிந்தது. அந்த சப்தம் 8 திசைகளும் நிறைந்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள், ஸ்தோத்திரம் செய்தார்கள். ஜனக மகாராஜன் ஆச்சரியமடைந்து ரகுநந்தனை அணைத்து கொண்டார். சீதை புன்னகையோடு கூடிய முகத்துடன் ஸ்வர்ணம் போன்ற திருமேனியுடனும் சர்வாபரணங்களாலும் அலங்காரம் செய்து பொற்சிறுகை வேய்ந்த வஸ்திரங்களுடன் வெண்பட்டாடை அணிந்து கொண்டு சந்தோஷத்துடன் ராமன் மீது ஸ்வர்ணமாலையை அணிவித்துச் சென்றாள். எல்லோரும் மகிழ்ச்சியடைய ஜனகராஜன் விஸ்வாமித்திரரை பார்த்து, தசரத மகாராஜரின் குமாரர்களுக்கு மிதிலையில் நடக்கப் போகிற கல்யாண மகோற்சவத்துக்காக தசரத மகாராஜர் மனைவிகளுடனும் மற்றுமுள்ள மைந்தர்களுடனும் மந்திரிகளுடனும் வரும்படி அயோத்திக்கு இப்போதே பத்திரிகை அனுப்ப வேண்டும் என்றார். விஸ்வாமித்திரரும் வேகமாக செல்லும் தூதர்களை அனுப்பினார். அவர்களும் தசரதரிடம் சென்று ராமருடைய பராக்கிரமங்களையும் அதனால் ஏற்பட்ட சுப செய்தியையும் தெரிவித்தார்கள். தசரதனும் ராமன் செய்த வீரச் செயல்களை கேட்டு மிகுதியான சந்தோஷத்துடன் மந்திரிகளை அழைத்து மிதிலையிலிருந்து வந்த கல்யாண செய்தியை கூறி விரைவாக அதற்காக வேண்டிய காரியத்தை செய்யும்படி கட்டளையிட்டார்.
குலகுரு வசிஷ்டர் அவரது மனைவியுடனும் மூன்று அக்னியுடனும் முதலில் செல்ல, தொடர்ந்து கௌசல்யா, கைகேயி, சுமித்ரை, பரத சத்ருகுணர்களோடு தசரதரும் தன் ரதத்தில் ஏறிக்கொண்டு தன் பரிவாரங்களுடன் மிதிலைக்குச் சென்றார். ஜனக மகாராஜன் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்று உபசரித்தார். பிறகு சுபதினத்தில் நல்ல முகூர்த்தத்தில் மங்கள கீதங்கள் இசைக்க ஸ்வர்ண பீடத்தில் ஸ்ரீராமனை ஜனக மகாராஜன் வீற்றிருக்கச் செய்தார். பிறகு ஸ்ரீராமனுக்கு இரு பக்கத்திலும் வசிஷ்டரையும் விஸ்வாமித்திரரையும் அருகில் சதானந்தரையும் இருக்கச் செய்து அக்னியை ஸ்தாபனம் செய்து விதிப்படி பாணிகிரகண முகூர்த்த காரியங்களை செய்து புஷ்பமாரி பொழிய தன் மனைவியோடு ஜனக மகாராஜன் நீர் வார்த்து ராமனின் கரத்தில் கன்னிகாதானம் செய்து, ராமா, திருப்பாற்கடல் லக்ஷ்மி தேவியை விஷ்ணுவுக்கு கொடுத்தது போல என் புத்திரியாகிய சீதாதேவியை உமக்கு கொடுக்கிறேன், நீர் பிரீத்தியடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சீதாதேவியை ஸ்ரீராமனின் வலது பாகத்தில் வீற்றிருக்கச் செய்து ஸ்ரீ சீதாதேவிக்கு ராமர் மங்களகரமான மாங்கல்ய தாரணம் செய்தார். அதே சமயத்தில் ஜனக மகாராஜரின் மற்றொரு மகள் ஊர்மிளாவை லக்ஷ்மணருக்கும் ஜனகரின் சகோதரர் புஜத்வஜன் புத்திரிகளில் மாண்டவியை பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்தியை சத்ருக்னனுக்கும் கல்யாணம் செய்து கொடுத்தனர். எல்லோரும் குதூகலமாக மகிழ்ச்சியாய் இருந்தார்கள். அந்த சமயத்தில் ஜனக மகாராஜன் நாரத முனிவர் கூறிய தன் பெண் சீதையின் வரலாற்றை வசிஷ்ட முனிவரிடத்திலும் விஸ்வாமித்திர முனிவரிடத்திலும் கூறுகிறார். ஓ முனிவர்களே, நான் யாக பூமியை சோதிப்பதற்கு கலப்பையால் பூமியை உழுதேன். கலப்பை நுனியினின்று சீதை உண்டானாள். அந்த சீதையை நான் என் பத்தினியுடன் அன்புடன் எங்கள் பெண்ணாய் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வளர்த்து வந்தோம். அப்பொழுது நாரத முனிவர் என்னிடம், ஜனக, உமக்கு மங்களத்தை கொடுக்கும் ரகசிய வார்த்தையை கேளும். பரமாத்மாவாகிய வாசுதேவன் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்ய விரும்பியும் தேவர்களின் குறையை நிவர்த்திக்கும் பொருட்டு ராவணனை வதம் செய்யவும் தசரத மகாராஜனுக்கு புத்திரனாக ராமன் என்ற பெயருடன் அவதாரம் செய்திருக்கிறார். அவர் மாயா மானிட வடிவம் கொண்டவர். பரமேஸ்வரர் நான்கு விதமாக அவதாரம் செய்திருக்கிறார். பகவானுடைய யோகமாயையும் உம்முடைய கிரகத்தில் சீதை என்னும் நாமத்துடன் வந்திருக்கிறாள். ஆகையால் இந்த சீதையை எவ்வித முயற்சி செய்யாவது ராமனுக்கே கொடும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ராமனாகிய பரமாத்மாவுக்கு சீதை முந்தி பத்தினியாக இருந்தவள் என்று தேவமுனியாகிய நாரதர் சொல்லிவிட்டு சென்றார். அது முதல் நான் சீதாதேவியை விஷ்ணுவை சார்ந்த லக்ஷ்மி தேவி என்றே நினைத்தேன். இந்த மங்களகரமான ஜானகியை எவ்விதம் ராமனுக்கு கொடுப்பதென்று ஆலோசனை செய்தேன். பரமசிவன் திரிபுர தகனம் செய்தவுடன் தன்னுடைய வில்லை என் முன்னோர்களாகிய அரசர்களிடம் தர அவர்கள் பூஜித்து வந்தார்கள். அதை என் முன்னோர்களைப் போலவே நானும் பூஜித்து வந்தேன். அது அரசர்களால் நாணேற்றக்கூடியது அல்ல. அதனால் நான் பூஜையுடன் வைத்திருக்கும் வில்லை யார் வளைத்து நாணேற்றுவாரோ அவரே சீதைக்கு நாயகன்.
என்று பிரதிஜை செய்தேன். விஸ்வாமித்ர ரிஷியின் அனுகிரகத்தால் ராமன் அந்த வில்லை வளைப்பதற்கு இங்கு வந்தார். என் மனக்கோரிக்கை நிறைவேறிற்று என்று வசிஷ்டரையும் விஸ்வாமித்திரரையும் நோக்கி ஜனகர் கூறி ராமனை பார்த்து, ராமா, இப்போதுதான் என் ஜென்மம் சாபல்யமாயிற்று. ஏனெனில் சீதாதேவியுடன் ஒரே ஆசனத்தில் சூரியனைப் போல பிரகாசமுள்ள உம்மை பார்க்கிற பாக்கியம் பெற்றேன். உம்முடைய நாமத்தை கீர்த்தனம் செய்ததால் தேவர்கள் தங்கள் துக்கத்திலிருந்து மீண்டார்கள். இவ்வளவு மகிமை வாய்ந்த உம்மையே இப்போது சரணமடைகிறேன் என்று ராமனை நோக்கி ஜனக மகாராஜன் ஸ்தோத்திரம் செய்து பிறகு 100 கோடி ஸ்வர்ண நாணயங்கள், 10,000 ரதம், லட்சம் குதிரைகள், 600 யானைகள், வஸ்திரங்கள், முத்துக்கள், ரத்தனங்கள் இழைத்த ஹாரங்கள் இவையெல்லாம் சீதனமாக சீதாதேவிக்கு ஜனக மகாராஜர் கொடுத்தார். அதன்பின் தசரதரும் அவரது மனைவிகளும் அவர்கள் புத்திரர்களும் அவர்களின் பத்தினிகளும் மகிழ்ச்சியுடன் துந்துபி முழங்க அயோத்திக்கு பிரயாணப்பட்டனர். இத்துடன் 6வது சர்க்கம் முடிந்தது. இனி 7வது சர்க்கம். தசரத சக்கரவர்த்தி ஸ்ரீராமன் முதலியவர்களுடன் மிதிலையிலிருந்து புறப்பட்டு 3 யோஜனை தூரம் சென்றவுடன் மிகவும் பயங்கரமான அபசகுணங்களை கண்டார். உடனே வசிஷ்டரிடம், ஓ முனிசிரேஷ்டரே, இது என்ன? 4 பக்கத்திலும் விரோதமான அபசகுணங்கள் காணப்படுகின்றனவே என்று வணங்கி கேட்டார். வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்தியை பார்த்து, அரசனே, ஏதோ மனக்கிலேசம் உண்டாகும் போல் தோன்றுகிறது. ஆனால் சுபக்குறிகளை காட்டும் மிருகங்கள் வலம் சுற்றுவதை பார்க்கையில் உடனே அக்கிலேசம் நிவர்த்தியாகும் என்றும் தெரிகிறது என்றார். இவ்விதம் இருவரும் சம்பாஷணை செய்து கொண்டிருக்கும் போது பயங்கரமான காற்று வீசி புழுதியால் எல்லோரும் துன்புற்றனர். அச்சமயம் ஜடை மரவுரி இவைகள் அணிந்தவரும் வில் பரசு இவைகளை கையில் தரித்தவரும் பிரத்யட்சமாக வந்த மற்றொரு காலன் போன்றவரும் கர்வம் கொண்ட சத்திரியர்களை சம்ஹரிப்பவரும் ஜமதக்னி முனிவரின் குமாரரும் ஆகிய பரசுராமர் அவ்விடத்திற்கு வந்தார். பரசுராமர் ஸ்ரீராமனை பார்த்து, நீ சத்திரியன் எனில் விரைவாக என்னோடு துவந்த யுத்தம் செய். பழமையானதும் ஜீரணித்து போனதுமான வில்லை முறித்துவிட்டோம் என்ற அகங்காரமுற்று இருக்கிறாய். நீ ரகுவம்சத்தில் பிறந்தவனானால் விஷ்ணுவை சார்ந்த இந்த வில்லை நானேற்று. அப்படி செய்யாவிடில் உங்கள் எல்லோரையும் இப்பொழுதே நாசம் செய்வேன் என்று கடுமையாக கூறினார். அதை கேட்டு பூமி முழுமையும் நடுங்கிற்று. எல்லோருடைய கண்களும் இருண்டன. வீரனாகிய ராமன் பரசுராமரை கோபத்துடன் பார்த்து அவர் கையில் இருந்த வில்லை பலாத்காரமாக கிரகித்து விரைவாக நாணேற்றி அம்பரா தூணியில் இருந்த பாணத்தை எடுத்து காது வரை இழுத்து, ஓ பிராமண, என் வார்த்தையை கேளும். இந்த ராமபாணம் வீணாக்கக்கூடியதல்ல. ஆகையால் இதற்கு ஒரு வழியை காட்டும். இல்லாவிட்டால் நீர் புண்ணியம் செய்து சம்பாதித்த உலகங்களையாவது அல்லது உம் பாதங்களையாவது நாசம் செய்யட்டுமா? விரைவாக பதில் கூறும் என்றார். இவ்வார்த்தை கேட்ட பரசுராமர் விகாரமடைந்த முகத்துடன் முன்னம் தான் மகாவிஷ்ணுவை குறித்து தவம் செய்தபோது அவர் தரிசனம் தந்து திரேதா யுகத்தில் பகவானே தசரத குமாரனாக அவதாரம் செய்யப் போகிறதாகவும் அப்போது அவரை சந்திக்கையில் தான் இழந்த தேஜஸை பெறலாம் என்றும் சொல்லியதை நினைவு கூர்ந்து ராமரை நோக்கி, அந்த மகாவிஷ்ணுதான் நீர் தேவர்களால் பிரார்த்திக்கப்பட்டு மாயாமானிடனாக வந்திருக்கிறீர். இப்போது என் ஜென்மம் பிரயோஜனமுள்ளதாயிற்று. எனக்கு ஒவ்வொரு ஜென்மத்திலும் உம்முடைய சரணாரவிந்தங்களில் பக்தி உண்டாக வேண்டும். உமக்கு நமஸ்காரம். நான் ஸ்வர்க்கம் முதலிய உலகங்களை ஜெயிக்க விருப்பம் கொண்டு செய்த புண்ணியம் யாவற்றையும் உம்முடைய பானத்துக்கு அர்ப்பணம் செய்தேன். ஓ ராமா நமஸ்காரம் என்று சரணடைந்தார். ஸ்ரீராமனும் அவ்விதமே ஆகட்டும் என்றுரைத்தார். பரசுராமர் ராமனை வலம் வந்து நமஸ்கரித்து மகேந்திரமலைக்கு சென்றார். இவைகளை கண்ட தசரத மகாராஜன் சந்தோஷமடைந்து பிறகு எல்லோரும் அயோத்தி சென்று மகிழ்ச்சியாய் வாழ்ந்து வந்தனர். கைகேயிக்கு சகோதரனும் பரதனுக்கு மாமாவும் ஆகிய யுதாஜித் பரதரை தன் ராஜ்யத்துக்கு அழைத்துச் செல்ல ஆவலாய் வந்தார். தசரதரும் அபிமானத்துடன் பரதனுடன் சேர்த்து சத்ருகுணனையும் யுதாஜித்துடன் அனுப்பி வைத்தார். எல்லையில்லாத மகிமையுடையவரும் ஆனந்த வடிவுடையவரும் ஆகிய பரம்பொருள் மாயையின் காரியத்தை அனுசரித்து மானிடராகவே ஸ்ரீராமர் சீதையாய் அயோத்தியில் வீற்றிருந்தனர். இத்துடன் பாலகாண்டம் முடிவுற்றது. மேலும் பார்ப்போம்.